மிகப்பெரிய உயரத்துல மிகப்பெரிய இடத்துல இருக்கு. நீங்க இன்னும் வந்து அந்த இரவல் தலைப்பில் ஏன் படம் நடிக்கணும்? parasakthi அப்படின்னா நமக்கு வந்து சிவாஜி நடித்த parasakthi தான் ஞாபகத்துக்கு வரணும். sivakarthikeyan நடித்த parasakthi ஞாபகத்துல வரக்கூடாது.
இது அஜித்தை முந்தி கொண்டு வந்து விட்டாரோ sivakarthikeyan அவர்கள்?
இல்ல, அமரன் படத்தையும் vidamuyarchi படம், அந்த ரெண்டு படத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமாக அஜித்தை முந்தி விட்டார் sivakarthikeyan. ஏன்னா அஜித்தோட அனுபவத்தோடு ஒப்பிடும் போது சிவகார்த்திகேயன்லாம் ரொம்ப ரொம்ப ஜூனியர். அவருடைய படமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 கோடி 75 கோடி பாத்தீங்கன்னா இங்க வந்து அவருக்கு ஷேர் கொடுத்திருக்கு. இப்ப sivakarthikeyan படத்தை விட vidamuyarchi படத்தினுடைய வசூலும் ஷேரும் மிக மிக குறைவு. அதாவது suriya நடிக்கும் போது அது பேர் புறநானூறு. பற்றி எரிகிற விஷயம் என்னன்னா இந்த மும்மொழி கொள்கை தான். தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஹிந்தி வேணாம். இப்ப இந்த தலைமுறைக்கு கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிற ஒரு படம் தான் parasakthi. ஆனா என்னன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பொதுநலத்தை அவருடைய சுயநலம் வந்து காவோ ஆகிடுச்சு. ஹிந்தி எதிர்ப்பை பேசுகிற இந்த படத்துல நடிச்சீங்க அப்படின்னா நீங்க பாலிவுட்டுக்கு போகும்போது அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். ஹிந்தி வேணான்னு சொல்லிட்டு ஹிந்தி படத்திலே நடிக்க வர்றியான்னு யாரும் கேள்வி கேட்டாங்கன்னா suriya கிட்ட பதில் இல்லை. ஒரு parasakthi, அதாவது ஒரு புறநானூறு படத்தில் அல்லது ஒரு vaadivaasal படத்தில் நடித்தா சூர்யாவுக்கு கிடைக்கிற அந்த மைலேஜ் இருக்குல்ல, அது வந்து இப்ப ரெட்ரோ படத்தில் நடித்தா கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
vaadivaasal வருமா வராதா?
இல்ல, இதுல தவறு வந்து vetrimaaran மீதுதான்.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் Valaipechu bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
madharasi அப்படின்னு வந்து டைட்டில் வந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே பேசின விஷயம், சிவகார்த்திகேயனுக்கு தலைப்பு மேல என்னதான் கொடுமையோ, ஏன் இப்படி வச்ச பெரிய வச்சுக்கிட்டே இருக்காரு? காக்கி சட்டை, எதிர்நீச்சல், இப்போது madharasi, இது 7வது பட டைட்டில். அவர் வந்து காப்பி இது மாதிரி பண்றது. ஏன் தலைப்புகளுக்கு தமிழ் படங்கள்ல பஞ்சமா ஆயிடுச்சா என்ன? இல்ல ஏதாச்சும் சென்டிமெண்ட்டை கடைபிடிக்கிறாரா சிவகார்த்திகேயன்?
இல்ல, அது என்னன்னு தெரியல. பட் இந்த மாதிரி இரவல் தலைப்பில் படம் எடுப்பவர்களை பார்க்கும்போது என்னன்னா இவர்கள் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு தான் முதல் கருத்தாக எனக்கு சொல்ல தோணும்.
ஓகே.
என்னன்னா ஒரு கதை எழுதுகிற ஒரு ஆள் வந்து ஒரு தலைப்பு வைக்க முடியாதா? ஒரு குழந்தை பிறக்கிற நமக்கு நம்ம பிள்ளைக்கு தலைப்பு வைக்க முடியாதா என்ன? ஸோ அந்த மாதிரி தான் இதெல்லாம். அப்படி இருக்கும்போது இப்ப சிவகார்த்திகேயனுக்கு ஆரம்பத்தில் எதிர்நீச்சல், காக்கி சட்டை அப்படின்லாம் வச்சாங்க.
ம்
ஏதோ ஒரு காரணத்தினால அன்றைக்கு அது உங்களுக்கு தேவையாக இருந்தது. ஏன்னா நீங்க அன்னைக்கு வளருகிற ஸ்டேஜில் இருந்தீங்க. திடீர்னு ஒரு காக்கி சட்டைன்னு ஒரு பேர்ல நடிக்கும் போது அதுவே வந்து ஒரு பெரிய அட்டென்ஷனை கொடுக்கும். அன்றைக்கு உங்களுக்கு அது தேவையாக இருந்தது. இன்னைக்கு பார்த்தா மிகப்பெரிய உயரத்துல மிகப்பெரிய இடத்துல இருக்கு. நீங்க இன்னும் வந்து அந்த இரவல் தலைப்பில் ஏன் படம் நடிக்கணும்? அதனால sivakarthikeyan இனியாவது இந்த விஷயத்தை வந்து அவர் கன்சிடர் பண்ணி ஃப்ரெஷ்ஷான ஒரு டைட்டிலில் படம் பண்றது தான் சரியா இருக்கும். எப்பயுமே சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பு தான் அதனுடைய அடையாளம். இப்போ parasakthi அப்படின்னா நமக்கு வந்து சிவாஜி நடித்த parasakthi தான் ஞாபகத்துக்கு வரணும், sivakarthikeyan நடித்த parasakthi ஞாபகத்துல வரக்கூடாது. பட் இவர் இந்த மாதிரி parasakthi, அமரன், இப்ப madharasi அப்படிலாம் நடிச்சுட்டு வர்றது பார்த்தீங்கன்னா அது வந்து எனக்கு என்னமோ ஒரு மிகப்பெரிய தவறான செயலாக தான் எனக்கு தோணுது.
தனுஷ் ஒரு காலகட்டத்துல இதே பண்ணிக்கிட்டு இருந்தார். பொல்லாதவன், படிக்காதவன், இது மாதிரி வந்து தன்னுடைய மாமனார், முன்னாள் மாமனார் அப்படின்னு சொன்னா ரஜினி அவர்கள் என்ன படத்தில் நடிச்சாரோ அந்த தலைப்புகளை தனக்கு தன்னுடைய படங்களுக்கு வச்சுக்கிட்டாரு. ஆனா ஒரு விஷயம் இருந்துகிட்டே இந்த ரஜினியை காப்பீடிக்கும் தனுஷ், மாமனாரை பின்தொடரும் மருமகன், இது மாதிரி செய்திகள் வளர்ந்துகிட்டே இருக்கு. இதே சிக்கல் வந்து sivakarthikeyan காப்பி கேட் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் தான் sivakarthikeyan. இதை தவிர்த்திருக்கலாமோ?
இல்லை, நிச்சயமா தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுறோம். என்ன காரணம்னா இப்போ உங்களை போன்ற இவ்வளவு உயரத்தில் இருக்கிற நடிகர்களை வந்து கொஞ்சம் சுயமாக இயங்குவது தான் உங்களுக்கும் நல்லது, உங்களை ஆராதிக்கிற அந்த ரசிகனுக்கு நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு sivakarthikeyan ரசிகன்ட்ட போய் என்னப்பா உங்கால் வந்து இந்த மாதிரி மற்றவங்க டைட்டிலே நடிச்சுக்கிட்டு இருக்காரு, சொந்தமாகவே டைட்டில் யோசிக்கிறதுக்கு திராணி இல்லையான்னு கேட்டால் அவங்க கிட்ட பதிலே கிடையாது இல்லையா? அப்போ உங்கள் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காவது நீங்க வந்து ஒரு சுய தலைப்புல வந்து படம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
சார், நீங்க அஜித்தையும் சிவகார்த்திகேயனையும் கம்பேர் பண்ணி, அது மாதிரி கம்பேர் பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. parasakthi title teaser வந்தது, அதோடைய பார்வையாளர் எண்ணிக்கையும் vidamuyarchiயுடைய ட்ரைலர் அதோடைய பார்வையாளருக்கையும் எடுத்து பார்த்தா கணிசமா வந்து sivakarthikeyan அவர்களுக்கு பார்வையாளர் அதிகமா இருக்காங்க. இதை வச்சு sivakarthikeyaனுடைய அவருடைய ரசிகர்கள் வந்து நேற்று பிறநாள் பரப்புனது என்னன்னா, அடுத்த இடம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு தான் நிச்சயம். இன்னொரு பக்கம் வசூல்ல பாக்குறோம், நீங்களே சொன்ன மாதிரி வந்து vidamuyarchi விட அமரன் படம் பண்ண வசூல் பிரம்மாண்டமானது. அந்த வசூலை வந்து அஜித்தினுடைய எந்த ஒரு படமும் பண்ணல அப்படின்றது ஒரு பேச்சா இருக்கு. இது அஜித்தை முந்தி கொண்டு வந்து விட்டாரோ sivakarthikeyan அவர்கள்?
இல்லை, அமரன் படத்தையும் vidamuyarchi படம், அந்த ரெண்டு படத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமாக அஜித்தை முந்தி விட்டார் sivakarthikeyan. இப்போ sivakarthikeyan நேற்று சினிமாவுக்கு வந்தவர் அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அஜித்தோட அனுபவத்தோடு ஒப்பிடும்போது சிவகார்த்திகேயன்லாம் ரொம்ப ரொம்ப ஜூனியரு. அவருடைய படமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 70 கோடி 75 கோடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவருக்கு ஷேர் கொடுத்துருக்கு. அப்போ sivakarthikeyan படத்தை விட vidamuyarchi படத்தினுடைய வசூலும் ஷேரும் மிக மிக குறைவு. இது வந்து தமிழ்நாட்டு நிலவரம், மாற்றம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமரன் படத்தினுடைய கலெக்ஷன் இவ்வளவு, அமரன் படம் கொடுத்த ஷேர் இவ்வளவு, விடாமுயற்சியுடைய கலெக்ஷனுங்கிறது மிக குறைவு, ஷேருங்கிறது அதை விட குறைவு. ஸோ இந்த ரெண்டு படங்களை ஒப்பிட்டோம்னா நிச்சயமாக அஜித்தின் வசூலை sivakarthikeyan படத்தினுடைய வசூல் முந்தி விட்டது. இதுதான் உண்மை.
ஓகே.
அதே நேரம் இதை மட்டும் வச்சு நீங்க அஜித்தையே sivakarthikeyan முந்தி விட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் சொல்ல வேண்டிய தருணம் வந்து இது இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 4 படங்கள் இதே மாதிரி நடந்தால் அன்னைக்கு நம்ம சொல்லலாம், ஆமாங்க இவர் அஜித்தை முந்தி விட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் அதுக்கு முன்னால அந்த உத்தரவாதத்தை நம்ம கொடுத்துட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிவுபூர்வமாகலாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க.
ஓகே.
அண்ணா இது இப்படி அது அப்படின்லாம் யோசிக்க மாட்டான்.
இந்த படத்தை விட இது ஜாஸ்தியா, ஓகே இவர் பெரிய ஆளு, இந்த வியூஸை விட இதுக்கு அதிக வியூஸா, ஓகே இவர் பெரிய ஆள் ஆயிட்டார் அப்படின்னு அவன் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவுக்கு வருவான்.
ம்.
இப்ப நம்மை போன்றவர்கள் அப்படியெல்லாம் வர முடியாது. பல்வேறு தரவுகளை எல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் அந்த முடிவுக்கு வர முடியும். அதனால இந்த நேரத்தில் இவர் அவரை முந்தி விட்டாரா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
இன்னொரு பக்கம் நேத்து இப்ப அவருடைய பிறந்தநாளை ஒட்டி வந்து சுதா கொங்கரா அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட் போட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து எப்படி வந்து இந்த படம் வந்ததோ, பாலாவனுடைய வணங்கான் வந்ததோ, சூர்யாவுக்கு ஒரு காஸ்ட் மிஸ்ன்னு சொன்னாங்களோ, இந்த புகைப்படங்கள் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு கம்பேக் மூவியை வந்து suriya இழந்து விட்டார் அப்படின்றாங்க. அது ஏத்துக்கலாமா?
உண்மைதான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அதாவது இந்த parasakthi படம் வெற்றி அடைகிறதா தோல்வி அடைகிறதா அப்படிங்கிறது வேற விஷயம்.
ம்.
ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி அந்த படம் பேச போகுது, அதுதான் முக்கியமான விஷயம்.
சொல்லுகிற படம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பற்றி எரிகிற விஷயம் என்னன்னா இந்த மும்மொழி கொள்கை தான்.
ம்.
ஹிந்தி நீ படிச்சா தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் பணம் கொடுப்போம்னு ஒன்றிய அரசு சொல்லுது. தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஹிந்தி வேணாம், எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கொடு அப்படின்னு இன்னைக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கு வந்து ஒரு பரபரப்பு செய்தி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கே இப்படின்னா இப்ப 60கள்ல என்ன நிலைமைன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஹிந்தி நம் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டது, அதுதான் முக்கியமான விஷயம். அன்றைக்கு பல பேர் அந்த ஹிந்திக்கு எதிராக போராடி உயிர் நீத்ததனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை பார்த்தீங்கன்னா தைரியமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுதான் எங்களுடைய கொள்கைன்னு நம்ம தைரியமா சொல்றோம்.
விளைவுதான்.
ஸோ இதுக்கெல்லாமே அன்னைக்கு 60களில் நடந்த போராட்டம் தான் ஒரு முக்கியமான காரணம். இது எதுவுமே இந்த தலைமுறைக்கு தெரியவே தெரியாது, புரியுதா இல்லையா? அப்ப இந்த தலைமுறைக்கு கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிற ஒரு படம் தான் parasakthi. அதாவது suriya நடிக்கும் போது அது பேர் புறநானூறு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு இது ஒரு முக்கியமான படம், இந்த படத்தை இந்த தலைமுறைக்கு நம்ம கடத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் suriya அந்த படத்தில் நடிக்க முன் வந்தார், தயாரிக்கவும் முன் வந்தார்.
ஓகே.
ஆனா என்னன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பொதுநலத்தை அவருடைய சுயநலம் வந்து பழி காவு வாங்கிடுச்சு.
ம். அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
அதுதான் விஷயம். என்னன்னா இதுக்கு அப்புறம் திடீர்னு வந்து இவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருது. ஜோதிகா என்ன பண்றாங்க, இங்கிருந்து இது போய் மும்பையில போய் அவங்க செட்டில் ஆகுறாங்க.
மும்பைக்கு இடம் பெயர்றாங்க.
பின்னால சூர்யாவும் போயிடுறாரு. இப்ப அங்க மும்பை போன பிறகு நம்ம தமிழ் படத்துல மட்டும் எதுக்கு நடிப்பானே, இப்ப suriya வந்து ஏற்கனவே ஹிந்தியில நடிச்சா, ஜோதிகா ஏற்கனவே ஹிந்தியில நடிச்சவங்க, அந்த கான்டாக்டை வச்சு நாம பாலிவுட்ல ட்ரை பண்ணலாமேன்னு இவர் ஒரு அட்டம்ப்ட் பண்ணும்போது அந்த முயற்சிக்கு இந்த படம் வந்து ஒரு பெரும் தடையா இருக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பை பேசுகிற இந்த படத்துல நடிச்சீங்க அப்படின்னா நீங்க பாலிவுட்டுக்கு போகும்போது அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். ஹிந்தி வேணான்னு சொல்லிட்டு ஹிந்தி படத்திலே நடிக்க வர்றியான்னு யாரும் கேள்வி கேட்டாங்கன்னா suriya கிட்ட பதில் இல்லை. அப்போ இந்த படத்தை டைலூட் பண்ணணும் அல்லது இந்த படத்தை கைவிடணும். இதுதான் சூர்யாவுக்கு இருந்த ரெண்டு சாய்ஸ். அப்போ சுதா கொங்காரா கிட்ட போய் கதையை மாத்த சொல்றாரு.
அவங்களும் பார்த்தீங்கன்னா இவருக்காக அப்படி லேசா சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்றாங்க. ஆனா இவர் எதிர்பார்த்த மாற்றத்தை அந்த கதையில பண்ண முடியல. ஏன்னா ஹிந்தி எதிர்ப்புங்கிறது தான் அந்த படத்தினுடைய பேஸ்.
ஓகே. ம்.
அதை உருவிட்டீங்கன்னா கட்டடமே விழுந்துரும்.
ம்.
அப்ப சுதா என்ன சொல்றாங்க, இல்ல இந்த கதை இதுக்கு மேல டிஸ்டர்ப் பண்ண முடியாதுங்கிறாங்க. அதனால அந்த படம் டிராப் ஆகி இன்னைக்கு sivakarthikeyan கையில போயிடுச்சு. இப்ப நாளைக்கு இந்த படம் வணிக ரீதியில் வெற்றி படமோ இல்லையோ, தமிழில் வந்து ஒரு மிக முக்கியமான படமாக பேசப்படும். அந்த படத்தின் நாயகனாக suriya இருக்க வேண்டிய இடத்தில் sivakarthikeyan இருக்கார். அப்ப நிச்சயமா சூர்யாவுக்கு வந்து இழப்பு தான். அதாவது தயாரிப்பாளரா அவருக்கு என்ன இழப்பு லாபம் என்பதை தாண்டி ஒரு நடிகராக சூர்யாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு. இந்த இழப்பை அவர் எத்தனை படங்களில் நடித்தாலும் ஈடுகட்ட முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம்.
Okay sir. இப்படி இழப்புல இருக்கிற சூர்யாவுக்கு வந்து ரெட்ரோ ஏதோ ஒரு ஆறுதல் கொடுக்குது அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்லியிருந்தீங்க. கார்த்தி சுப்புராஜ் கிட்ட படத்தை பார்த்து வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னாங்க. எப்படி வந்திருக்கு ரெட்ரோ படம்?
இல்ல, அந்த ஆரூடம் வந்து நம்மளால சொல்ல முடியாது. அதே நேரம் suriya படத்தை பார்த்ததாகவும் அவருக்கு ரொம்ப திருப்தியா இருப்பதாகவும் கார்த்திக் சுப்பராஜ்கிட்ட சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு.
ம். ம். ஓகே.
ஸோ இந்த படம் நல்லா போச்சுன்னா நம்ம இன்னொரு படம் சேர்ந்து பண்ணலாங்கிற அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரியான தகவல்லாம் காதுக்கு வந்தது.
ம். ம். ம்.
இது வந்து வழக்கமா சினிமாவில் நடக்கிறது தான்.
ம். எந்த படம் வந்தாலும்.
ஒவ்வொரு படம் எடுக்கும் போதும் அதை ஃபர்ஸ்ட் காப்பி பார்ப்பாங்க, அந்த காலத்துல டபுள் பாசிட்டிவ் பார்ப்பாங்க. படம் சூப்பரா இருக்கு, இந்த படம் 200 நாள் ஓடும், அடுத்த மாசமே நம்ம அடுத்த படத்தை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லுவாங்க. பட் அப்படி இவர்கள் நம்பிக்கை வைக்கிற படம் ரிலீஸ் ஆகி 2 ஷோ கூட ஓடாது. அதுக்கப்புறம் 2 பேரும் வாழ்க்கையில சந்திச்சுக்கவே மாட்டாங்க. இது எல்லா காலத்துலையும் நடக்கிறது தான். ஸோ இப்போ வந்து இவங்க 2 பேரும் அந்த படத்தை பார்த்து பரஸ்பர நம்பிக்கையில இப்படியெல்லாம் பேசினதா ஒரு தகவல் இருக்கு.
ம். ம்.
அது உண்மையா பொய்யாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, ஒரு parasakthi, அதாவது ஒரு புறநானூறு படத்தில் அல்லது ஒரு vaadivaasal படத்தில் நடித்தா சூர்யாவுக்கு கிடைக்கிற அந்த மைலேஜ் இருக்குல்ல, அது வந்து இப்ப ரெட்ரோ படத்தில் நடித்தா கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். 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 ம்.
என்ன காரணம்னா, இது ஒரு வணிக படம், இது ஒரு மசாலா படம். இந்த படம் ஒருவேளை வெற்றி அடையலாம், ஒரு பெரிய கலெக்ஷனை கொடுக்கலாம். ஆனா அடடா suriya மிரட்டிட்டாரு, இந்த படம் தான் காலத்தால் அழிக்க முடியாத படம் என்று சொல்கிற தகுதியான படமா ரெட்ரோ இருக்குமா அப்படின்னா என்னுடைய பார்வையில இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து அந்த படத்தை குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
இந்த சூர்யாவுடைய கெட்டப்பு இது வரைக்கும் வந்து அந்த ப்ரொமோஷன் மெட்டீரியல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தோன்றிய விஷயம்தான் இதெல்லாம்.
இந்த suriya நீங்க புகழும் போதுனா கங்குவானுடைய அந்த ப்ரொமோஷன் சார் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. Okay sir. இன்னொரு பக்கம் vaadivaasal வருமா வராதா? படப்பிடிப்பு எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, எப்போது தொடங்கும்? இவர் அவருடைய தயாரிப்பாளர் தானு அவர்களுக்கு யாருமே பொறுமையா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் மீது தவறு, எப்போதான் வரும் vaadivaasal?
இல்ல, இதுல தவறு வந்து vetrimaaran மீது தான், அதுல எந்த மாற்றம் இல்லை.
ஓகே.
ஏன்னா நீங்க ஒரு தயாரிப்பாளர் உங்ககிட்ட அட்வான்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன, உங்களுக்கு வந்து கை செலவுக்கு பணம் கொடுக்கணுங்கிறது அவருடைய நோக்கம். உங்களை வச்சு படம் எடுத்தா நம்ம 4 காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வணிக நோக்கம் தானே. அப்ப உங்களுக்கு கொடுக்குற பணத்தையும் அவர் வீட்டு பீரோல இருந்து இரும்பு பொட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கல, அவர் ஒரு பைனான்சியர்கிட்ட வட்டிக்கு வாங்கி தானே கொடுக்குறாரு. அப்ப நீங்க அதுக்கு ஒரு கால எல்லையை நிர்ணயம் பண்ணணுமா வேணாமா? சார் இப்ப அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க, அடுத்த 6 மாசத்துல ஆரம்பிக்கிறேன், அடுத்த ஒரு வருஷத்துல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அதன்படி செய்வது தானே கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் பாட்டுக்கு அட்வான்ஸை வாங்கி போட்டு 6-7 வருஷமா அதை பற்றி பேசவே இல்லைன்னா என்ன அர்த்தம்? பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது vetrimaaran உடைய தவறு தான். அதோடைய அர்த்தம் என்னன்னா, அந்த விடுதலை படத்துல கை வச்சாரு, அது ஒரு குறுகிய கால தயாரிப்பாக தொடங்கி அது ஒரு 2 பார்ட்டுங்கிற மாதிரி 2.5 வருஷத்தை முழுங்கிடுச்சு.
நீண்ட நேரமா
இன்னொரு பக்கம் சூர்யாவுக்கும் இவருக்குமான ஒரு சின்ன மனஸ்தாபம். ஏன்னா அந்த படத்துல அமீருக்கு வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இருக்கு, அமீருக்கும் சூர்யாவுக்கும் ஆகாது.
அமீர் விஷயத்தால.
அதனால அவரை எப்படியாவது இந்த படத்திலிருந்து நகர்த்தணும்னு suriya சைடில் பல முயற்சிகள் பண்றாங்க. அதுக்கு vetrimaaran வந்து இடம் கொடுக்கல. ஸோ இதுவும் வந்து ஒரு காரணமா இருக்கும். But what ever it is, எனக்கு தெரிஞ்சு மார்ச் அல்லது ஏப்ரலில் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் நமக்கு கிடைத்த தகவல். ஒருவேளை அடுத்தடுத்த நாட்களில் ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு தெரியாது.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை வந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.